Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கரிபிய தீவுகள் நோக்கி மிகப்பெரிய போர்க்கப்பலை அனுப்பிய அமெரிக்கா. 700 அடி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்த ஜீப் 8 பேர் பலி. அமெரிக்காவிற்கு புடின் விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. எந்த அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள ஈரான் ராணுவம் தயார். முத்தரப்பு ரயில்வே கூட்டுறவு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட ஆப்கானிஸ்தான், ஈரான், துருக்கி. அமெரிக்காவை அதிர வைத்த பகீர் சம்பவம். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கிச் சூடு. தாக்குதலில் 50 பயங்கரவாதிகள் உயிரிழப்பு, நைஜீரிய ராணுவம் தெரிவிப்பு. தாய்லாந்தின் முன்னாள் ராணி காலமானார். பாலஸ்தீனத்தின் பகுதி இணைக்க இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு, அமெரிக்கா எதிர்ப்பு. அணுசக்தி மைய தாக்குதல்கள் மீண்டும் தோல்வியடையும், ஈரான் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். USS Gerald R Ford என பெயரிடப்பட்ட உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பலை கரீபியன் தீவுகள் நோக்கி அமெரிக்கா அனுப்பியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் 90 விமானங்கள் வரை கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய அமெரிக்க போர்க்கப்பல் இதுவாகும். அண்மை காலமாக கரீபியன் தீவுகளில் அமெரிக்கா தனது இராணுவ பிரசனத்தை அதிகரித்து வருவதாகவும், இதில் மேலும் 8 போர்க்கப்பல்கள், அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் மற்றும் F-35 விமானங்கள் போன்றவையும் உள்ளடங்குவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இக்கப்பலானது மத்திய அமெரிக்கா, தென் அமெரிக்கா அத்துடன் கரீபியன் தீவுகளையும் உள்ளடக்கிய அமெரிக்காவின் தெற்கு கட்டளை பிராந்தியத்துக்கு அனுப்பப்படுவதாக பென்டகன் அறிவித்துள்ளது. சமீப காலமாகவே சர்வதேச கடற்பரப்பில் போதைப்பொருள் கடத்துவதாக குற்றம் சாட்டப்பட்ட படகுகள் மீது அமெரிக்க இராணுவம் தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. கரீபியன் தீவுகளில் போதைப்பொருள் கடத்துவதாக குற்றம் சாட்டப்பட்ட படகு மீது ஒரே இரவில் நடத்தப்பட்ட தாக்குதலே அதன் மிக சமீபத்திய தாக்குதலாகும். இந்த தாக்குதலில் படகில் இருந்த 6 பேர் உயிரிழந்துள்ளதுடன் கடந்த மாதம் அமெரிக்கா தனது நடவடிக்கைகளை ஆரம்பித்ததிலிருந்து இலக்கு வைக்கப்பட்ட படகுகளின் எண்ணிக்கை 10ஆகவும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 43ஆகவும் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேபாளத்தின் கர்னாலி மாகாணம் பாபிகோட்டின் ஜர்மாரே பகுதியில் 18 பயணிகளை ஏற்றிக்கொண்டு நேற்றிரவு ஜீப் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த ஜீப் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து 700 அடி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது. உடனே அங்கு போலீசார் மற்றும் மீட்பு படையினர் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 8 பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 10 பேரை மீட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது என்றும் முதற்கட்ட விசாரணையில் அதிக வேகம் காரணமாக விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உக்ரைனுக்கு அமெரிக்கா டமாகாக் ஏவுகணைகளை வழங்கினால் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: உக்ரைனுக்கு அமெரிக்கா டமாகாக் ஏவுகணைகளை அளிக்கக்கூடாது. அப்படி ஏவுகணைகள் அனுப்பப்பட்டு அவை மூலம் ரஷ்ய நிலங்கள் தாக்கப்பட்டால் அதற்கான பதிலடி மிகவும் கடுமையானதாக இருக்கும். எனவே இந்த விவகாரத்தில் அமெரிக்கா சிந்தித்து செயல்பட வேண்டும் என்றார். 1500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கும் நீண்ட தூர வழிகாட்டப்படும் குரூஸ் ரக ஏவுகணையான டமாகோக்கை உக்ரைன் நீண்ட காலமாகவே அமெரிக்காவிடம் கோரி வருகிறது. போரில் ரஷ்யாவை வெல்ல அத்தகைய ஆயுதங்கள் தங்களுக்கு தேவை என்று உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி வலியுறுத்தி வருகின்றார். உக்ரைன் போருக்கு பேச்சுவார்த்தை மூலம் முடிவு காண்பதில் இழுபறி நீடித்து வருவதால் அந்த நாட்டுக்கு டமாகாக் ஏவுகணைகளை அளிப்பது குறித்து பரிசீலிப்பதாக ட்ரம்பும் கூறினார். இருந்தாலும் அண்மையில் தன்னை நேரில் சந்தித்து பேசிய ஜெலன்ஸ்கியிடம் டமாகாஸ் ஏவுகணைகளை அளிக்க தயாராக இல்லை என்று ட்ரம்ப் கூறினார். இருந்தாலும் அந்த ஏவுகணைகளை அனுப்ப முடியாது என்று ட்ரம்ப் திட்டவட்டமாக மறுக்கவும் இல்லை. இந்த விவகாரத்தில் தெளிவான நிலைப்பாட்டை அமெரிக்கா எடுக்காத சூழலில் புடின் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஈரானிய இராணுவத்தின் தலைமை தளபதியும் துணை ஒருங்கிணைப்பாளருமான அட்மிரல் ஹபிபுல்லா ஜயாரி நாட்டின் ஆயுதப்படைகள் சிறந்த இளைஞர்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றன என்றும் தரை, வான் அல்லது கடல் வழியாக எந்தவொரு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள முழுமையாக தயாராக உள்ளன என்றும் ஈரானின் அட்மிரல் ஹபிபுல்லா துணை ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள ஈரானின் இராணுவம் முழுமையாக தயார் நிலையில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் மற்றும் துருக்கியுடன் முத்தரப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதன் மூலம் ஆப்கானிஸ்தான் பிராந்திய ரயில் இணைப்பை நோக்கி ஒரு படி எடுத்து வைத்துள்ளது. தலிபான்களின் கீழுள்ள ஆப்கானிஸ்தானின் பொதுப்பணி அமைச்சகம் ஈரான் மற்றும் துருக்கியுடன் ரயில் பாதைகளை மேம்படுத்துவதற்கும் சரக்கு போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கும் முத்தரப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தினால் ஈரான் துருக்கி இணைந்ததாக கூறப்படுகிறது. துருக்கியில் நடைபெற்ற 36வது UIC ஆசிய பசிபிக் பிராந்திய சபையின் ஒரு பகுதியாக இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டதாக அமைச்சர் செய்தி தொடர்பாளர் முகமது அஸ்டப் ஹஷோனால் தெரிவித்தார். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் காஃப் ஹெராத் ரயில் பாதை மசாரி ஷெரீப் வரையிலான மேம்பாடு மேற்கொள்ளப்படும். மேலும் மூன்று நாடுகளின் தொழில்நுட்ப, நிதி மற்றும் மனித வளங்கள் இந்த திட்டத்தை ஆதரிக்க அணிதிரட்டப்படும். எல்லை தாண்டிய சரக்கு போக்குவரத்தை எளிதாக்குதல், ரயில் போக்குவரத்து திறனை அதிகரித்தல், மூன்று நாடுகளிடையே தொழில்நுட்ப மற்றும் கல்வி ஒத்துழைப்பை வளர்ப்பது ஆகியவற்றையும் இந்த ஒப்பந்தம் வலியுறுத்துகிறது. நேற்றிரவு அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு வெளியே திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் பலர் தாக்கப்பட்டனர். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் உள்ள ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் விருந்தினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தப்படுவது வழக்கம். இதன்படி இந்த ஆண்டுக்கான நிகழ்ச்சி நேற்றிரவு நடத்த திட்டமிடப்பட்டு இருந்தது. இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தன. இந்நிலையில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டனர் என்பது பற்றி அதிகாரப்பூர்வ அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. எனினும் 4 பேர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. ஒருவர் பலத்த காயமடைந்து உள்ளார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் ஒருவரை கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான உள்நோக்கம் என்னவென தெரியவில்லை. அந்த பகுதியை தங்களுடைய கட்டுக்குள் கொண்டு வந்த போலீசார் தொடர்ந்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டினால் அமெரிக்காவில் பதற்ற நிலையாகியுள்ளது. நைஜீரியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள ராணுவ நிலைகளில் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்திய 50 பயங்கரவாதிகளை கொன்றதாக நைஜீரிய ராணுவம் தெரிவித்துள்ளது. போர்னோ மாகாணத்தில் உள்ள டிக்வா, மாஃபா, கஜிபோ நகரங்களில் உள்ள ராணுவ நிலைகள் மீதும் அருகிலுள்ள யோஃபே மாகாண ராணுவ நிலைகள் மீதும் தாக்குதல்கள் பயங்கரவாதிகள் ஒருங்கிணைந்த ட்ரோன் தாக்குதலை நடத்தினர். அவர்களுக்கு எதிராக போர் விமானங்களின் உதவியுடன் நடத்தப்பட்ட கூட்டு நடவடிக்கைகளில் 50க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் உயிரிழந்தனர். காயமடைந்துள்ள 70க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை தேடி அழிக்கும் பணி நடந்து வருகின்றது என்று தெரிவித்தார். ஆப்பிரிக்காவில் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான நைஜீரியா போகோ ஹராம் மற்றும் பிற மதவாத குழுக்களின் வன்முறையினால் 16 ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் தாய் ராணியாக இருந்த சிரிஹிட் ராணி அவரது 93வது வயதில் காலமானார். இவர் தாய்லாந்தின் தற்போதைய மன்னர் வஜிரலோங்கோர்னின் தாய் ஆவார். 2019ஆம் ஆண்டு முதல் பல்வேறு நோய்களால் அவதிப்பட்டு வந்த அவர் நேற்று பாங்காக்கில் உள்ள வைத்தியசாலையில் உயிரிழந்ததாக தாய்லாந்து ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதியை இஸ்ரேலுடன் இணைப்பதற்கு ஆதரவான மசோதா மீது அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் புதன்கிழமை முதற்கட்ட வாக்கெடுப்பில் மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் நிறைவேறியது. காசாவில் இஸ்ரேல் கமாஸ் இடையான மோதலை முழுமையாக முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா முயற்சித்து வரும் நிலையில் இந்த நடவடிக்கை அவமதிப்பு என்றும் அமைதி பேச்சுவார்த்தை முயற்சிகளுக்கு எதிரானது என்றும் அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் கடுமையாக கண்டித்துள்ளார். அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் இஸ்ரேலில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் சூழலில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை நெருக்கடிக்குள்ளாக்கும் முயற்சியாக தீவிர வலதுசாரி ஆதரவு கட்சியினர் இந்த மசோதாவை கொண்டு வந்தனர். நெதன்யாகுவின் லிகுட் கட்சியைச் சேர்ந்த ஒரே ஒரு உறுப்பினர் மட்டுமே இந்த மசோதாவிற்கு ஆதரவளித்தார். நெதன்யாகுவே எதிர்ப்பு தெரிவித்திருப்பதால் சட்டமாவதற்கு தேவையான அடுத்தடுத்த வாக்கெடுப்புகளில் இந்த மசோதா நிறைவேற வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. முன்னதாக மேற்கு கரை இணைப்பிற்கு நெதன்யாகுவின் கூட்டணியில் உள்ள பலர் ஆதரவு தெரிவித்தாலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இத்தகைய நகர்வை எதிர்ப்பதாக கடந்த மாதம் கூறியதை தொடர்ந்து அவர்கள் பின்வாங்கிவிட்டனர். தங்கள் அணுசக்தி மையங்கள் மீது அமெரிக்கா மீண்டும் தாக்குதல் நடத்தினால் அதுவும் தோல்வியடையும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. ஈரான் அணுசக்தி மையங்கள் மீண்டும் தாக்குதலுக்கு உள்ளாகலாம் என்று ஐநா சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான IAEAவின் தலைவர் ரஃபேல் கிராசி கூறியுள்ளார். இது அவரின் எச்சரிக்கை அல்லது கவலையா என்று தெரியவில்லை என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். எப்படி இருந்தாலும் அத்தகைய தாக்குதல்கள் இதற்கு முன்னர் தோல்வியில் முடிந்த முயற்சிகளைப் போலவே இப்போதும் தோல்வியடையும் என்பதை இதுபோன்ற எச்சரிக்கைகளை விடுப்பவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். காசா போரின் ஒரு பகுதியாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே 12 நாட்களுக்கு மோதல் நடைபெற்றது. அப்போது இஸ்ரேலுடன் இணைந்து அமெரிக்காவும் ஈரான் அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதல் நடத்தின. இருந்தாலும் அதில் தங்கள் அணுசக்தி திறன் அளிக்கப்படவில்லை என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.